மக்களே, வீடியோ எடுத்துகிட்டு இருக்க, எடுத்துகிட்டு இருக்க இந்த சத்தத்தை கேளுங்க. அணில் சத்தம் திடீர்னு உள்ளுக்குள்ளே இருந்து பறவை பறக்குது. அந்த காற்றுனுடைய அதிபயங்கரமான காற்று, அந்த தகரமெல்லாம் ஒரு சில போட்டிருக்க தகரம் சத்தம், இந்த செடிகள் திடீர்னு அசையிறது, திடீர்னு பார்த்தா எங்கேயோ ஒரு கருப்பு கலரில் ஏதோ ஒரு, ஏன்னா மைண்டில் ஃபீலிங் ஆகுது, அங்கே ஏதோ ஒரு உருவம் நிற்கிற மாதிரியும், நம்ம நல்லா பார்க்கும்போது அந்த இடத்துல எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு விதமான ஒரு மாயை வந்து ஏற்படுது. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரூமராக சொல்கிறாங்களா உண்மையே தெரியல, சாபம் நிறைந்த ஒரு ஊர், இங்கே ஏதோ ஒரு அமானுஷம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அது என்ன அப்படிங்கிறது வந்து சரியான முறையில் வந்து நமக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது, சொல்ல மாட்டேங்கிறாங்க. இங்கே யாராவது இருக்கீங்களா?